அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் பிராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மீனம் பிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்வாங்க இதுதாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களோட சிறந்த குணனு கூட சொல்லாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாத வாழக்கூடியவங்கதான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்க ஏல பணக்கார படிச்சவன் படிக்காதவன் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க ஒரே மாதிரி பழகுவாங்க இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க மனசாட்சிக்கு மட்டும் பய பயப்படுவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாது ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சியால அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க நல்ல உழைப்புக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க பாக்குறதுக்கு தாங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க ஆனா நாட்டு நடப்புகள் அனைத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி இந்த ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும் உங்களுடைய மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சதா உணர்றீங்க ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போன பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க மரகத லிங்கத்துக்கு எல்லா லிங்கத்தை விட ஒரு சிறப்பு இருக்குதுங்க மரகத லிங்கம் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சாதான் அதுக்கு மதிப்பு இருக்குங்க மீனம் ராசிக்காரங்க சொந்த ஊர்ல சொந்தக்காரங்க மத்தியில கஷ்டப்படுறாங்க அதனாலதான் மீனம் ராசிக்கு இடம் இடம் மாறினா யோகம் ஏற்படுன்னு சொல்லப்படுதுங்க மீனம் ராசிக்காரங்களுக்கு இடம் மாறுவதனால மட்டுமே லாபம் ஏற்படுங்க வீடு ஒரு இடத்துல இருக்கணுங்க குடும்ப நிர்வாகத்தையும் அலுவலக நிர்வாகத்தையும் ஒன்றாக பார்க்க கூடாதுங்க குடும்ப உறவுகளே மீனம் ராசிக்கு முதன் மைனஸ் ஆயிருதுங்க மீனம் ராசிக்காரங்க அம்பானியாக போறேன்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க ஆனா இவங்க கடின உழைப்பாளியா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய ஒதுக்கி இவங்களுடைய அதிகப்படியான முயற்சியால வெற்றியும் அடைவாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க எந்த பொருளையும் விற்பனையா பார்க்கக்கூடியவங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க மனசாட்சி அதிகம் இவங்க கிட்ட இருக்குதுங்க நம்பிக்கை பத்திரமா இருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க மீனம் ராசிக்காரங்க வளர்ந்துட்டா வீட்டுல உள்ளவங்களுக்கு கூட பிடிக்காதுங்க அதனால திருஷ்டி தோஷங்களை முதல்ல நீக்கணுங்க எங்க போயிட்டு வந்தீங்கனாலும் சரிங்க கால அலம்பிட்டு வீட்டுக்குள்ள போங்க மீனம் ராசிக்காரங்களுக்கு குருவோட ஆதிக்கம் அதிக லெவல்ல இருக்குதுங்க தனுசு ராசி சிறிய ஜாக்பாட்னா மீனம் ராசி பெரிய ஜாக்பாட்டுங்க ரிஸ்க் எடுக்கிற மீனம் ராசிக்கு ரொம்ப பிடிக்குங்க அதனா அத யாருக்குமே தெரிய கூடாதுங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற போற விஷயம் யாருக்குமே தெரிய கூடாது அப்பதான் நீங்க வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா மாற முடியுங்க மீனம் ராசிக்காரங்களே பகல் கனவு இரவு கனவு எந்த கனவுமே நீங்க காண கூடாது கனவு கண்டா உடனே எந்திரிச்சிட்டு போய் தண்ணி குடிச்சுட்டு தூங்கிருங்க கனவை நம்பினீங்கன்னு வச்சுங்க அது நடக்கவே நடக்காது முயற்சி பண்ணா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க மீனம் ராசிக்கு காலம் உறவு எல்லாம் சொதப்புங்க கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலதான் வெற்றி பெற முடியுது உங்க வாழ்க்கையில தோல்விய ஒரு படிக்கல்லாம் பார்க்கணுங்க நீங்க மனம் தளர வாய்ப்பே கிடையாதுங்க ஆனா ஒரு ப்ரோக்ராம் கேன்சல் ஆனா நீங்க மனம் தளருவீங்க அதை மட்டும் பண்ணிடாதீங்க தைரியமா இருங்க தன்னம்பிக்கையோடு இருங்க நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க மீனம் ராசிக்காரங்களை விதி சும்மாவே விடாதுங்க சுழட்டி சுழட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும் அடிமேல் அடி வாங்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கணுங்க ஃபேமஸ் ஆகாம இருந்துக்கணும் அப்பதான் வாழ்க்கையில சக்சஸ் ஆக முடியும் ஃபேமஸ் ஆனா ரொம்பவும் கஷ்டங்க மீனம் ராசிக்காரங்க ராஜதந்திரமா இருக்கணுங்க நீங்க தான் இதை செய்யறீங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாது அந்த அளவுக்கு அமைதியா நீங்க இருக்கணுங்க இந்த பதிவு பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கங்க கடவுள் சொல்லிட்டாரு உங்களை காப்பாத்த போறாருன்னு அர்த்தங்க உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் பணம் இல்லைனாலும் உங்களால கோடி ரூபா கொண்டு வர முடியுங்க மீனம் ராசிக்காரங்க வார்த்தையில கூட சிறிய அமௌண்ட் கூட சொல்ல மாட்டாங்க சிறிய இலக்கு வரவே வராதுங்க நெகட்டிவிட்டி வரவே வராது திரைப்படங்கள்ல பல படங்கள் வெற்றி அடைவதற்கு முழுமையான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல அவ்வளவு உழைப்பு இருக்குங்க மீனம் ராசிய பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்ப கூடியவங்களா இருக்காங்க உங்களுடைய ஸ்கெட்சு தான் உங்களுடைய பெரிய பலமா இருக்குதுங்க மீனம் ராசிக்கு கடவுள் ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க பிஸ்னஸா இருந்தாலும் சரி பினான்ஸா இருந்தாலும் சரி குடும்பமா இருந்தாலும் சரி உங்களுடைய தலையீடு இல்லாம அந்த விஷயத்துல வெற்றி கிடையவே கிடையாதுங்க நல்ல மனிதர்கள் நம்பிக்கையுரியவர்கள் எல்லாரும் உங்ககிட்ட அதிக லெவல்ல வர போறாங்க தெரிஞ்சு ஒரு தப்பு பண்ணா தெரியாதவங்க நாலு பேர் நல்ல விதமா பேசினாலும் பரவாயில்ல கெட்ட விதமா பேசினாலும் பரவாயில்ல நான் என்ன மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு வாழக்கூடியவங்கதான் நீங்க டாப் சீக்ரெட்டை வெளியில சொல்லவே கூடாதுங்க உங்களை யார் என்ன சொன்னாலும் நீங்க கவலைப்படவே கூடாது தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருக்கணுங்க வீட்டு வேலைய ஆபீஸ்ல போய் பேசக்கூடாது ஆஃபீஸ் வேலைய வீட்டுல வந்து பேசக்கூடாது அது உங்களுக்கும் நல்லது உங்க குடும்பத்துக்கு மிகவும் நல்லதுங்க ஜாதகம் கிரகம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போதுங்க உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களை எப்பவுமே தோக்கடிக்காம பாத்துக்குங்க நம்பிக்கையோட போராடுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க நிச்சயமா நீங்க தோற்கடிக்கப்பட மாட்டீங்க கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாரு நீ உங்கள் வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் நீங்க உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய விடாமுயற்சியும் நம்புங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி கவலைப்பட மாட்டீங்க ஆனா மத்தவங்களை எல்லார்த்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க கடந்த அஞ்சு வருஷமா கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க குடும்பம் அலுவலகம் அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல உங்களுடைய கொள்கைய மாத்திருக்கீங்க ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக பொறுமையா இருந்தீங்க நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி அதை பத்தி கடவுள் ஒரு கூட பயப்பட மாட்டாரு ஏன்னா நீங்க நல்லவங்க அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க சொல்ல அப்பா குடும்பத்துக்காகவும் குழந்தைங்க அப்பாவுக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சாங்க அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாமே போகுது அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும் அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலாம் அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம் இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து தோத்து போறோம் அதுக்கு காரணம் யாரு அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ முருகா போச்சி ஓ முருகா ஓ முருகா என்னை எனக்காக்கும் முருகனே போச்சி எல்லா நன்மைக்கே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க கவலைப்படாதீங்க பொறுமையா இருக்கிறவங்களா கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுள் எப்போதும் துணை இருப்பாருங்க நீங்க தோத்தாலும் சரி தோக்கடிக்கப்பட்டாலும் சரி உங்களுக்கு கடவுள் துணை இருப்பாருங்க நீங்க நினைக்க கூடிய நல்ல விஷயம் எல்லாம் நிறைவேற போகுதுங்க காலமெல்லாம் நல்ல காலமா மாற போகுதுங்க எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க பல பேர் உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கண்ணுல யார் யார் விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்தாங்களோ அவங்களோட கையை எல்லாம் உடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க அதனால நீங்க கவலைப்படாதீங்க ாலும்டவுள கா நேரம் வந்துருச்சு சரணடைங்க முதல்லமா முருகனை வேண்டுங்க ஆறு படையில ஒரு படையிலிருந்து வந்தாவது முருகன் உங்களுக்கு உதவி செய்வாருங்க உங்க விதி மாத்தப்பட போகுதுங்க நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க பழநாள் கனவு நிறைவேற போகுதுங்க வெற்றி அடைய போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க போகுதுங்க சொல்ல போனா வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்